நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு வீடியோக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய நானூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஜாதகத்தை டிகிரி சுத்தமாக மிகவும் தெளிவாக பலன் அறியும் விதம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்த மாத்திரத்தில் இந்த இரண்டு கிரகமும் சேர்ந்துருச்சு, இந்த கிரகத்தை இந்த பாவ கிரகமானது பார்த்துருச்சு அப்படிங்கிறத மேலோட்டமான அமைப்பில் நம்ம எடுக்க முடியாதுங்க. டிகிரி அடிப்படையில் அது பார்க்கணும். சனி சூரியனை பார்த்துட்டாரு, சனி ஏழாம் பார்வையாக சூரியனை பார்க்கிறாரு, சனி அங்கே ஒரு டிகிரியில் இருப்பார். ஏழாம் இடத்துல அந்த சனி நின்ற வீட்டிலேருந்து ஏழாம் இடத்துல சூரியன் இருபத்தி எட்டு டிகிரியில் இருப்பார். சனி சூரியனை பார்க்கிறாரா? இல்லை. அப்போ மேலோட்டமாக குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பார். அப்போ குருவினுடைய பார்வையில் இந்த பாவகிரகம் வரும்போது அது கெடுதல் செய்யாது. உண்மைதான், குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்வையில் அந்த கிரகம் உண்மையிலே வருதா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இப்படி எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு இணைஞ்சிருக்கு, எந்த அடிப்படையில் இணைஞ்சிருக்கு, டிகிரி அடிப்படையில் மிகவும் நெருக்கமாக இருக்கின்றதா அல்லது விலகி இருக்கின்றதா. குரு ராகு சேர்ந்துட்டாரு, ஆஹா குரு ராகு சேர்ந்துட்டாரு, குழந்தை பாக்கிய அமைப்பு இது போன்ற விஷயங்கள்ல சரியில்லைன்னு சொல்றாங்களே, குரு ராகு உண்மையிலே எந்த டிகிரியில் இணைஞ்சிருக்காரு? இப்போ இதை தாங்க நம்ம பல்வேறு உதாரண அமைப்போடு நம்ம வந்து இதை ஒரு விளக்கமாக நம்ம பார்க்க போறோங்க. ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும் போதுங்க, அந்த ஜாதகத்தில் குருவும் ராகுவும் சேர்ந்துருக்காங்க. சார் என்னுடைய ஜாதகத்தில் குரு ராகு இணைவாக இருக்குங்க சார், குரு ராகு இணையக்கூடாதுங்கிறாங்க, இது ஏழாம் பாவகமாகவும் இருக்கு, அப்போ இது உண்மையிலேயே குரு ராகு இங்கே இணைஞ்சிருக்காங்க சார் அப்படின்னு இந்த ஜாதகர் கேட்குறார். இதுதான் சார் எனக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குங்க அப்படின்னு கேட்டார். இதில் குரு ராகு இணைஞ்சிருக்கா அப்படின்னா குரு ராகு இங்கே பெரிய இணைவே கிடையாது. பெரிய இணைவுனா என்ன? அப்போ ஓரளவுக்காவது அந்த இணைவு நல்ல இணைவுன்னு என்ன அர்த்தம்? மேக்சிமம் இரண்டு கிரகங்கள் பதினைஞ்சு டிகிரி விலகி வந்துட்டாலே அது பெரிய இணைவாக நம்ம எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குருவை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு டிகிரியில் இருப்பார். இவர் ராகு வந்து இருபத்தி ஏழு டிகிரியில் இருப்பாருங்க. ராகு இருபத்தி ஏழு டிகிரியில் இருப்பார். குரு இங்கே பன்னெண்டு டிகிரியில் இருப்பார். குருவோட டிகிரி அமைப்பு எவ்வளோன்னா பன்னெண்டு, ராகுவோட டிகிரி அமைப்பு எவ்வளோ? இருபத்தி ஏழு டிகிரி. அப்போ முழுமையாக இங்கே குரு ராகு இணைவு இருக்கானா? இணைவு இல்லை.
ஏன்னா இங்க இங்க இது இதுக்கு இதுக்கு டிகிரி வித்தியாசம் பாருங்க. இதுல ஒரு எட்டு, இதுல ஒரு ஏழு, பதினஞ்சு டிகிரி விலகி இருக்கு. அப்ப இந்த குரு தசை வந்தாலும் ஒன்றும் எந்த விதமான கெடுதலும் செய்ய போறதில்லை. அதே இடத்துல ராகு தசை அற்புதமான நல்ல பலன்களே வழங்கும். அப்ப எந்த அடிப்படையில் நம்ம பார்க்கணும், டிகிரி எந்த அளவுக்கு இணைஞ்சிருக்குங்கிற அமைப்புல பார்க்கும்போது தான் முழுமையான பலன் கிட்டும். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் இங்க இருக்காருங்க. சுக்கிரன் கடகத்துல பகைத்தன்மை இருபத்தி ஒன்பது டிகிரில இருக்காரு. இங்க இங்க வந்து ஒரு டிகிரில இருக்காரு. இங்க சூரியன் இருக்காரு, சூரியன் இருபத்தி ஒன்பது டிகிரில இருக்காரு. இங்க சுக்கிரன் நம்ம அஸ்தமனம், சுக்கிரனுடைய அமைப்பானது பாதிக்கப்படுது. ஆனா இதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? இந்த மிதுனத்துல தான் சூரியன் இருக்காரு, கடகத்துல தான் சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் இணையல அப்படின்னு நம்ம எடுத்துட முடியுமா? சுக்கிரனுடைய காரகத்துவம் அடிபடுது அந்த ஜாதகத்துல. சுக்கிரன்கிறது களத்திர காரகன், சுக்கிரன்கிறது மனைவி, தாம்பத்திய அமைப்பு, இது போன்ற விஷயங்கள்ல கடுமையான பாதிப்புகள் அந்த ஜாதகத்துல இருக்கு. ஆனா உங்களுடைய சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல பாதிச்சிருக்கு அப்படின்னா, பாதிக்கல. எங்க சார் பாதிச்சிருக்கு? கடகத்துல சுக்கிரன் இருக்காரு, சூரியன் வந்து மிதுனத்துல இருக்காரு, ஆனா கடைசி டிகிரில இருக்காரு, முதல் டிகிரில சுக்கிரன் இருக்காரு. முழுமையாக இங்க சுக்கிரன் சூரியனால் அஸ்தமனப்படுத்தப்படுகின்றார். அப்ப இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் போதுதான் அந்த விஷயங்கள் வந்து முழுமையான பலனை நம்ம எடுக்க முடியும். இதே போல இந்த குரு ராகு இணைவு, குரு ராகு இணைவுல பெருசா எடுத்துக்கணும் அவசியமே இல்லை. பதினஞ்சு டிகிரி விலகி இருக்காருங்க. இதை வந்து நம்ம பெரிய ஒரு முக்கியமான அமைப்பாக எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த தசங்கிறது நல்லா தாங்க இருக்கும் அப்படிங்கன்னு நம்ம சொன்னோம். அதே போல இன்னொரு ஜாதகம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஆணினுடைய ஜாதகம். இந்த இடத்துல குரு இருக்காரு, இங்க சனி இருக்காரு, இங்க சூரியன் இருக்கார். சூரியன் இங்க எட்டு டிகிரில இருக்கார், சனி இங்க இருபத்தி ஏழு டிகிரில இருக்கார், குரு இங்க இருபத்தி ஏழு டிகிரில இருக்கார். இங்க குரு முழுமையாக சனியினுடைய பத்தாம் பருவை முழுமையாக குரு வாங்கி குரு பாதிக்கப்படுறார். ராசி இங்க சந்திரன் இங்க இருக்காருங்க, சந்திரன் இங்க ஒரு டிகிரில இருக்கார். நான் இங்க சொல்றேன், ராசி இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றது, குரு இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றார். குரு வந்து இங்க ஆட்சி என்ற நிலை இருந்தாலும் முழுமையான சனியினுடைய பத்தாம் பார்வையை வாங்கி பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனா அவங்க சொல்றாங்க சனி சூரியன் இணைவுன்னு சொல்றாங்க. சனி சூரியன் இணையில சூரியன் எட்டு டிகிரில இருக்கார், சனி இருபத்தி ஏழு டிகிரில. முழுமையாக சனி சூரியன் சூரியன் சனி இங்க அஸ்தமனம்லாம் அடையல. ஏன்னா இங்க சூரியன் எட்டு டிகிரில இருக்காரு, சனி இங்க இருபத்தி ஏழு டிகிரில இருக்காரு. ஆனா மேலோட்டமா நீங்க வாக்கிய பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா சனி சூரியன் சேர்ந்துட்டாங்க, சனி இங்க அஸ்தமனம் ஆயிட்டாரு. ஆயுள்காரகன் சனி வந்து இங்க வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அமைப்பை அவங்க எடுப்பாங்க. ஆனா அது மட்டுமே நம்ம எடுக்க முடியாது. இப்ப இங்க எப்படி பார்க்கணும், எட்டு டிகிரி இருபத்தி ஏழு டிகிரி, இப்ப டிகிரி அடிப்படையில் இங்க சனியும் சூரியனும் விலகி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல முழுமையாக சனியினுடைய பார்வையில குரு வந்திருக்காரு. இருபத்தி ஏழு டிகிரியில் அதே சனி, அதே இருபத்தி ஏழு டிகிரில குரு, முழுமையான பத்தாம் பார்வையை குரு குரு அங்கே பாதிக்கப்படுகின்றார். அதே போல சந்திரன் இங்க ஒரு டிகிரில இருக்காரு. ஆனா சனி இங்க சனியும் சந்திரனும் ஆறு எட்டா தானே இருக்காங்க. எங்க சனி சந்திரனை பார்த்துட்டாரு? சனி சந்திரனை பார்க்கின்றார்.
சனி இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கார், சந்திரன் அப்போதான் வந்திருக்கின்றார் ஒரு டிகிரியில். அப்ப இந்த இதுக்கு இந்த மூணு டிகிரி இந்த ஒரு டிகிரி மொத்தம் வித்தியாசம் எவ்வளவு? நாலே டிகிரி தான் வித்தியாசமே வருது. ஆனா இங்க சனி மிதுனத்திலிருந்து எப்படி மகரத்தை பார்ப்பாரு அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுக்கலாம். ஆனா இங்க மேக்சிமம் டிகிரி அவர் இருபத்தி ஏழு டிகிரி விலகி வந்ததுனால அடுத்தது அவர் வந்து கடகத்தையே நோக்கி வரக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. இங்க இப்பதான் மகரத்துக்கு இவர் சந்திரன் வந்திருக்கார். அப்ப முழுமையாக சனியினுடைய முழு பார்வையானது இங்கே சந்திரனுக்கு கிடைக்கின்றது. இங்கே ராசி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே இந்த சந்திர திசை சிறப்பான திசையாக இருக்காது. சனியினுடைய முழுமையான பார்வையை சந்திரன் வாங்குகின்றார் என்ற அமைப்பு எடுக்கலாம். ஆனா இங்கே மேலோட்டமா நீங்க பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் பார்க்கவில்லை, இங்கே ராசி பாதிக்கப்பட்டிருக்கின்றது, குரு இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றார், சனியினுடைய முழுமையான பார்வையை வாங்குறாரு. இதே சனி வந்து இங்க ஒரு டிகிரியில் இருக்காரு, இங்க குரு இங்க அஞ்சு டிகிரிலே இருக்கட்டும், ஆனா இங்க குரு இருக்காரு, இங்க குரு இருபத்தி ஏழு டிகிரி. அப்ப அந்த சனியினுடைய முழு பார்வை குருக்கு கிடைக்காது. ஆனா இங்க சனி அஸ்தமனம் அடைவார். ஏன்னா இங்க சூரியன் எட்டு டிகிரியில் இருக்காரு, சனி இங்க அஞ்சு டிகிரியில் இருந்தாருன்னா சனி சூரியன் சேர்ந்து சூ சனி வந்து இங்க அஸ்தமனம் அடைவார். அப்ப டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கும் போதான் மிக தெளிவாக அந்த பலன் கிடைக்கும். இப்ப சந்திரசன் நல்லா இருக்காது, நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லை? இங்க சனி சந்திரனை பார்க்கிறாருன்னு நான் சொன்னா சனி சந்திரனை பார்க்கலீங்க சார். எப்படி பார்க்கல? இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கிற சனியால ஒரு டிகிரியில் இருக்கிற சந்திரனை பார்க்க முடியும். இங்கே சந்திரன் தன்னுடைய வலிமையை இழந்து விட்டார். ராசி இங்கே வலிமையை இழந்து விடுகிறது. மனம் இங்கே குழப்பமான மனதில் இருக்கிறது. மன குழப்பமுடையவராக இருக்கின்றார். தெல்ல தெளிவான முடிவை எடுக்க முடியாதவராக இருக்கின்றார். சொல்ற பேச்சை கேட்க முடியாதவராக இருக்கின்றார். இது போன்ற விஷயங்கள்ல ராசி என்கின்ற மனம் அங்கே பாதிக்கப்படுகின்றது. இப்ப இதுதான் நீங்க வந்து ஜாதக டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கணும். அதே போல இன்னொரு ஜாதகம், இந்த ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு ஐயா என்னுடைய பையனுடைய ஜாதகத்துல சனி ராகு சேர்ந்துட்டாங்க ஐயா, சனி ராகு சேரக்கூடாதுங்கிறாங்க. சனிங்கிறவர் வந்து ஆயுள் காரகன், தொழில் காரகன் அப்படிலாம் சொல்றாங்க. சனி வந்து ராகுவோட சேர்ந்திருக்காரு அப்படின்னு அமைப்பை இவங்க சொல்றாங்க. சனி ராகு சேரல. எப்படி சார் சொல்றீங்க சனி ராகு சேரல? சனி இங்க இருபத்தி ஏழு டிகிரியில் இருப்பாருங்க, ராகு இங்க ஒன்பது டிகிரியில் இருப்பார். அப்ப முழுமையாக ராகுவால சனி பீடிக்கப்பட்டிருக்கின்றாரா? பீடிக்கப்படவில்லை. மாறாக இங்கிருந்து குரு சனியை பார்ப்பார். குரு இங்க இருபது டிகிரியில் இருப்பார். இருபது டிகிரியில் உள்ள குருவால இங்க சனி சனியினுடைய பார்வை முழுமையாக கிடைக்கும். ஏன்னா இங்க சனி வந்து எத்தனை டிகிரியில் இருக்காருன்னு சொல்ற, இருபத்தி ஏழு டிகிரி. அப்ப இருபத்தி ஏழு டிகிரியில் உள்ள சனியை முழுமையான குரு பார்வை கிடைக்கும். அப்ப ஆயுள்காரகன் சனி உச்சம், ராகுவோடு நெருங்கி கூடப்படாம குருனுடைய பார்வையை வாங்கினது ஆயுளால சிறப்பான நல்ல தீர்க்காயுள் உள்ள ஜாதகம் இந்த பையனுடைய ஜாதகம். லக்னம் அப்ப அவர் வந்து சிம்ம லக் சிம்ம லக்னத்துல பிறந்திருப்பாரு. இந்த இடத்துல சூரியன் இருப்பார். இதான் சார் சொல்றாங்க, ஆயுள்காரகன் சனி ராகுவோட கூடிட்டாருன்னு சொல்றாங்க. சூரியன் லக்னாதிபதியாகி சூரியன் ஆறுல அமர்ந்துட்டாரு அப்படி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் அந்த சூரியனுக்கு குரு பார்வை இல்லைன்னு சொல்றாங்க. சூரியனுக்கு குரு பார்வை உண்டு. எப்படி சார் சூரியன் குரு பார்வை உண்டுங்கன்னா, குருவோட பார்வைங்கிறது ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை தானே குரு பார்ப்பாரு.
அப்ப குரு எப்படி வந்து சூரியனை பார்ப்பாரா? சூரியனை பார்ப்பார். சூரியன் இங்கே நாலு டிகிரியில் இருப்பார். சூரியன் இங்கே நாலு டிகிரியில் இருப்பார். இந்த குருவால இந்த சூரியனை பார்க்க முடியும். எப்படி சார் பார்ப்பாரு? குரு இங்கே இருபது டிகிரியில் இருக்கக்கூடிய குருவால அடுத்து பத்து டிகிரியில் அவர் கடகத்துக்கு வருவாரு. ஆனா அப்போது நாலு டிகிரியில தான் சூரியன் இங்கே வந்திருக்காரு. அப்ப இதுல ஒரு பத்து, இதுல ஒரு நாலு, பதினாலு டிகிரி மேக்சிமம் குருவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பதினெட்டு டிகிரி வரைக்குமே குருவினுடைய பலனை நம்ம பார்வை நம்ம எடுக்கலாம், அவர் நீச்சம் என்ற நிலையில் இல்லாத போது. அப்ப இங்க வந்து குரு நீச்சங்கிறது கிடையாது, புதனுடைய வீட்டில் இருக்கார். இப்ப இந்த குருவினுடைய பார்வை இந்த சூரியனை கிடைக்கும். லக்னாதிபதிக்கு சூரியனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஏன்னா இங்க குரு வந்து ஒரு டிகிரியில் நாலு டிகிரியில், இதே நாலு டிகிரியில் இருந்தாரா பார்க்க முடியாது. இவர் இருபது டிகிரியில் இருக்கார், மேக்சிமம் கடகத்தை நோக்கி வரக்கூடிய அமைப்புல இருக்காரு. இப்ப கண்டிப்பாக இந்த சூரியனை குரு பார்ப்பார். அதே நேரத்துல இந்த இடத்துல சுக்கிரன் இருபத்தி மூணு டிகிரியில் இருப்பார் இந்த இடத்துல. அப்ப இங்க நாலு டிகிரியில் சூரியன் இருக்காரு, இருபத்தி மூணு டிகிரியில் உள்ள சுக்கிரனால சூரியனை சுபத்துவப்படுத்த முடியும். ஏன்னா இங்க இது ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க, ஏழு நாலு பதினோரு டிகிரி மட்டுமே. அப்ப பதினோரு, அப்ப லக்னாதிபதி கடுமையான சுபத்துவமா இருக்காரு. இங்க டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் சரியில்லைன்னு சொல்றாங்களோ எல்லா விஷயமும் சிறப்பா இருக்குங்கிற மாதிரி வந்துருது. டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது தான் சிறப்பாக வருது. மேலோட்டமாக பார்க்கும்போது எதுவுமே சரியில்லை. சனி ராகு சேர்ந்துட்டாரு, லக்னாதிபதி ஆறுல இருக்காரு, குரு பார்வை இல்லை, சுக்கிரன் இங்கே தான் இருக்காரு, சுக்கிரனு சூரியனோட சேரல. இப்படியெல்லாம் எடுத்தாலும் டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது எல்லாமே அற்புதமான நல்ல ஒரு யோகமான ஜாதகமாக தெரியுது. இது எப்படி நம்ம பார்க்கணும்? டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். சனி ராகு சேரல, மாறாக குரு சனியை பார்த்து சுபத்துவப்படுத்துகின்றார், குரு சூரியனை பார்க்கின்றார், சூரியன் சுக்கிரனோடு இணைந்திருக்கின்றார், லக்னாதிபதி வலுத்து இருக்கின்றார், எதையும் சாதிக்கக்கூடிய நபராக இருக்கின்றார். இப்ப இது போன்ற அமைப்பு இந்த ஜாதகத்துல தெளிவா தெரியுதுங்க. அதே போல இன்னொரு ஜாதகம் இன்னொரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து புதன் இருப்பாருங்க. புதன் ஒரு டிகிரியில் இருப்பார், செவ்வாய் ரெண்டு டிகிரியில் இருப்பார். புதன் செவ்வாய் இங்க இருப்பாங்க. இங்க சனி இருப்பார். இங்க சனி எத்தனை டிகிரியில் இருப்பார் அப்படின்னா இருபத்தொம்போது டிகிரியில் இருப்பார். அதாவது மேக்சிமம் அவர் விருச்சகத்துக்கே செல்லக்கூடிய, இன்னும் ஒரு ரெண்டு டிகிரியில் அவர் வந்து எங்கே போயிடுறாரு? விருச்சகத்துக்கே போகக்கூடிய அமைப்பில் அவர் இருக்காரு. சனி இருபத்தொம்போது டிகிரியில் இருக்கார். இப்போ இந்த செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வச்சிங்களேன். இப்போ இந்த சனியால இந்த செவ்வாயை பார்க்க முடியுமா? இந்த சனி செவ்வாயை பார்க்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க மேலோட்டமா நீங்க பார்த்தீங்கன்னா சனிக்கு பத்தாம் பார்வை தானே உண்டு.
சனிக்கு பத்தாம் பார்வை தானே, மூணு ஏழு பத்தாம் பார்வை தானே சனிக்கு. எப்படி பதினொன்றாம் பார்வையா உண்டு அவருக்கு? பதினொன்றாம் இடத்தையா பார்ப்பாரு? சனி துலாமில் இருக்கக்கூடிய சனியால பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்க முடியுமா? பதினொன்றாம் இடங்கிறது சிம்ம வீடு. ஆனா இங்க சனியுடைய முழுமையான பார்வையில செவ்வாய் வராரு அப்படின்னு நம்ம சொல்றோம். இது எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, மேக்சிமம் இந்த சனி இருபத்தொன்பது டிகிரினா அடுத்த ரெண்டே டிகிரில அவர் விருச்சகத்துக்கு வந்துடுறாரு. அப்ப விருச்சகத்துக்கு நீங்க ஒரு டிகிரி அப்படின்னு வச்சாலும் வச்சா வச்சிங்க அப்படின்னாலும் இங்க பாத்தீங்க அப்படின்னா சிம்மத்துல செவ்வாய் ரெண்டு டிகிரில தான் இருக்காரு. இங்க வந்து செவ்வாய் ஒன்று இருபத்தொன்பது டிகிரில இல்லை. ஏன்னா இங்க சனி வந்து இருபத்தொன்பது டிகிரில இருக்காரு. அப்படின்னா பதினொன்றாம் கட்டத்துல அந்த செவ்வாய் தள்ளி டிகிரி அடிப்படை தள்ளி போயிருந்தா அந்த பிரச்சனை இல்லை. ஆனா இங்க சனி மேக்சிமம் விருச்சகத்துக்கே வரக்கூடிய அமைப்புல இருக்கிறனால சனியுடைய பார்வை கடகத்துக்கு விழுவதற்கு பதிலாக சிம்மத்துக்கு தான் அதிகமாக விழும். சிம்மத்தில் உள்ள கிரகங்களுக்கு தான் அதிகமாக விழும். அதுவும் சிம்மத்துடைய முதல் டிகிரியிலே உள்ள கிரகங்களுக்கு. அப்படிங்கிறப்ப இந்த சனியுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. ஏன்னா சனி இங்க இருபத்தொன்பது டிகிரில இருக்கார். அப்ப மேக்சிமம் விருச்சகத்துக்கு வராது. விருச்சகத்தில் இருக்கக்கூடிய சனியால கடக வீட்டை விட சிம்ம வீட்டை தானே பார்க்க முடியும். பத்தாம் பார்வையால விருச்சகத்திற்கு பத்தாம் வீடு சிம்ம வீடா தானே வரும். அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சனியினுடைய முழு பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது அப்படிங்கிற அமைப்பை தான் நம்ம வந்து எடுக்கணுங்க. இப்போ இது போன்று தாங்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டிகிரி அடிப்படையில் நீங்க ஒரு ஜாதகத்தை பார்க்கும் போது தான் நம்மளுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் ஒழிய ஏனோ தானோ என்று வாக்கிய பஞ்சாங்கத்துல இந்த கிரகம் இங்க பார்த்துருச்சு, குரு இங்க இருக்காரு, மேஷத்துல உள்ள குருவால இங்க உள்ள சூரியனை பார்த்துருவாரு. சூரியன் இங்க ஒருவேளை இங்க குரு இருக்காரு, குரு இங்க அஞ்சு டிகிரில இருக்காருன்னு வச்சுங்க, சூரியன் இங்க இருக்காரு ஆட்சியாவே இருக்காரு, ஆனா இருபத்தெட்டு டிகிரில இருக்காருன்னு வச்சுங்க, சூரியன் ஆட்சியா இருக்காரு. முழுமையான குரு பார்வை சூரியனுக்கு கிடைக்குமா? சூரியனுக்கு கிடைக்காது. சூரியனுக்கு மேக்சிமம் கிடைக்காது. ஏன்னா அஞ்சு டிகிரில இருக்காரு, இங்க சூரியன் இருபத்தெட்டு டிகிரில இருக்காரு. அப்ப இந்த இதே இருபத்தெட்டு டிகிரிலே குரு இருக்காருன்னு வச்சுங்க, அப்பதான் இங்க இருபத்தெட்டு டிகிரில கூட இருக்க தேவையில்ல, இருபது டிகிரிலே இருக்காருன்னு வைங்க. அப்ப மேக்சிமம் எட்டு டிகிரி அமைப்புல அவர் சூரியனை பார்ப்பார். ஆனா இந்த மாரி அமைப்புல இங்க சூரியன் அதிகப்படியான சுபத்துவப்படுத்தப்படுகின்றார். உங்களுக்கு அரசு அரசாங்க வழி ஆதரவெல்லாம் உண்டு, நீங்க டாப்பா இருப்பீங்க, சூரிய தசை டாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா குருவின் பார்வையிலிருந்து சூரியன் விலகி இருக்கின்றார். அப்ப இதெல்லாம் நீங்க ஆனால் மேக்சிமம் நீங்க சாதாரண முறையில் பார்த்தீங்கன்னா குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு, ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு என்று தான் நீங்க எடுப்பீங்க. அந்த அடிப்படையில் நம்ம எடுக்க முடியாது. குரு இங்கே இருபத்தொன்பது டிகிரியில் இருக்காருன்னா அவர் அஞ்சாம் இடத்தை பார்ப்பதற்கு பதிலாக ஆறாம் இடத்துக்கு தான் அதிகமான பலன் அங்கே போகும். இங்கே இங்கே அதாவது அந்த லக்னத்துக்கு சொல்ற, லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறது போல ஆறாம் இடத்துக்கு தான் போகணும். ஏன்னா இங்கே குரு மேக்சிமம் இருபத்தொன்பது டிகிரியில் இருக்கும்போது அவர் ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பதற்கு அமைப்புல ஆறாம் பாவகத்தோடு தான் அதிகமாக தொடர்பு கொள்வார்.
ஏன்னா அவர் விலகி வந்துடுறாரு. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போதாங்க நம்மளுக்கு வந்து தெள்ள தெளிவான மிகவும் முழுமையான பலனை நம்மளால் எடுக்க முடியுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை, நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.